மண்மணம் வீசும் காதலே, அத்தியாயம் 3. ஏ பாப்பா, உங்களுக்கு இங்க எவ்வளவு இடம் இருக்கு என்று கேட்டான் குரு. ஏன், ஒரு 10 ஏக்கர் இருக்கும். என்ன விஷயம் என்று கேட்டாள் சைத்தன்யா. எங்க பாஸ் இங்க ஒரு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறார். இந்த இடத்துல கல்யாண மண்டபம் கட்டுறோம். பக்கத்துல 2 ஏக்கர் இடம் இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. நல்ல விலைக்கு ஒரு 2 ஏக்கர் கிடைக்குமா அப்படின்னு கேட்க வந்தேன் என்று கூறினான் குரு. அதெல்லாம் இல்லைங்க, விற்பனை செய்யும் ஐடியாவே கிடையாது, விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் என்று தலையில் கட்டிய துணியை அவிழ்த்து கொண்டே கூறினாள் சைத்தன்யா. ஏ பொண்ணு, எவ்வளவு வேணும்னாலும் தருவார் எங்க பாஸ். 10 லட்சம், 20 லட்சம், டபுள் மடங்கு பணம் கூட தருவாரு என்று கூறினான் குரு. ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? உங்களுக்கு விவசாய நிலமெல்லாம் விற்க முடியாது என்றாள் சைத்தன்யா. அவள் கூட கூட பேசியதில் கடுப்பான குரு, இந்த இடத்த எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் என்று கூறினான் அவன். வாங்குவாங்க வாங்குவாங்க என்று கூறினாள் அவள். ஏய் எலிக்குட்டி, துக்கடா நிலத்தை வச்சுக்கிட்டு இல்லாத சீன் போடுற நீ. எங்க பாஸ் நினைச்சா இந்த இடத்தையும் வாங்குவாரு, உன்னையும் சேர்த்து வாங்குவாரு என்று கூறினான் குரு. எங்கிருந்துதான் கோபம் வந்தது என்று தெரியவில்லை சைத்தன்யாவிற்கு. ஹே ஜிம்பாய், என்ன சொன்ன என்ன சொன்ன என பாவடை தூக்கி கொண்டு சண்டைக்கு வர, ஏ பாப்பா எலிக்குட்டி, வீட்ல படிச்சவங்க பெரியவங்க கிட்ட பேசுறேன், நீ போ என்றான். ஆ, என்ன ஜிம்பாயா? நான் சிவில் இன்ஜினியர், என்ன பார்த்தா ஜிம்பாய் மாதிரி தெரியுதா உனக்கு என்றான் குரு. மாடு மாதிரி வளர்ந்திருக்கிற என்று கூறினாள் சைத்தன்யா. சரியான பட்டிக்காடா இருக்கும் போல என்று வாயில் முணுமுணுத்தான் குரு. கடுமையான கோபம் கொண்டு அவள் அருகில் இருந்த சாணியை எடுத்து அவன் காரில் அடித்தாள். ஏய் பட்டிக்காடு, இந்த கார் மதிப்பு உனக்கு தெரியுமா என்று அவளிடம் சண்டை போட்டுக்கொண்டு வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் குரு. வீட்டிற்கு வந்து இன்று நடந்த அனைத்து விஷயங்களையும் தனது பெற்றோரிடம் கூற, ட்ரெஸ்ஸை பார்த்து ஒரு மனுஷனை எடை போடுவாங்களா, படிக்காத பட்டிக்காடுன்னெல்லாம் சொல்றான் அந்த ஜிம்பாய் என புலம்பிக் கொண்டிருந்தாள் சைத்தன்யா. ஏண்டியம்மா, நீ தலை நிறைய எண்ணெயை வச்சுக்கிட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு நாத்து நட்டுட்டு சேரோடு இருந்திருப்ப, அதனால தான் அவன் அப்படி சொல்லியிருப்பான் என்று அப்பத்தா கூற, யாருன்னே தெரியாது அவனுக்கு சப்போர்ட் பண்ற, என்ன மட்டும் திட்டு என்றாள் சைத்தன்யா. அலுப்பு தீர குளித்து வந்தவள் இரவு உணவினை முடித்துக்கொண்டு லேப்டாப் எடுத்துக்கொண்டு மெயில் செக் பண்ண ஆரம்பித்தாள். சுய உதவி குழுவினருக்கு பயிற்சி தர அழைப்பு விடப்பட்டிருந்தது. அவளது அண்ணன் லண்டனில் இருந்து மெயில் செய்திருந்தான். பிறகு MD groups அக்ரோவிலிருந்து MD தேவி லட்சுமி நலம் விசாரித்து மெயில் அனுப்பியிருந்தார். ரோஜா செடியில் பூச்சி வெட்டு தவிர்க்க இயற்கை உரம் பற்றி கேட்டிருந்தார். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இரண்டையும் சம அளவு எடுத்து ஊற வைத்து ஒரு பங்கு நீருடன் 4 பங்கு நீர் சேர்த்து செடியின் மீது சிறிதளவு தெளிக்க சொல்லியிருந்தாள். பிறகு பாதிக்கப்பட்ட செடிகளை எடுத்து தனித்து வைக்கும்படியும் அறிவுரை கூறியிருந்தாள்.
பிறகு அவர் அவளது பெற்றோர் அப்பத்தா பற்றி விசாரித்து மெயில் அனுப்பியிருந்தார். ஒருமுறை சைத்தன்யா அக்ரோ ப்ராடக்ட் இயற்கை முறையில் எவ்வாறு விவசாயம் செய்வது என்பது பற்றிய கருத்தரங்கிற்கு சைத்தன்யா அழைக்கப்பட்டிருந்தாள். அப்பொழுது அவளை தேடி வந்து பேசினார் தேவி லட்சுமி. முதலில் அவளை பற்றி விசாரித்து அடுத்து அவரது பெற்றோர் அவரது அப்பத்தாவை பற்றி கேட்டிருந்தார். பிறகு அதிலிருந்து இவளுக்கு அடிக்கடி மெயில் செய்வது வழக்கமாயிற்று. அப்பத்தா, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நமக்கு சொந்தக்காரங்க இந்த ஊர்ல தான் இருக்காங்களா என்று கேட்க, நமக்கு சொந்தக்காரங்கெல்லாம் யாரும் இல்லடி அம்மா என்று கூறினார் அப்பத்தா. அது எப்படி அப்பத்தா, சொந்தக்காரங்கெல்லாம் இல்லாம இருக்க முடியுமா என்ன என்று கேட்க, சொந்தக்காரங்கெல்லாம் இங்க இல்லடி அம்மா, வெளியூர்ல இருக்காங்க. நாங்க 25 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்துட்டோம் என்று கூறினார் அப்பத்தா. அப்பத்தா, எங்க அப்பா கூட யாருமே பிறக்கலையா? எங்க அப்பா மட்டும் தனியாளா என்று கேட்க, என்னடி அம்மா இத்தனை வருஷமா இல்லாம இப்ப திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்கிற என்று கூறியவர், உங்க அப்பாவுக்கு அப்புறம் ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சு, அது செத்து போயிடுச்சு என்று கூறியவாறே எழுந்து வெளியே சென்று அமர்ந்து கொண்டார் அப்பத்தா. மண்டப வேலை விறுவிறுவென நடக்க ஆரம்பித்திருந்தது. அன்று மண்டபத்தை விசிட் செய்வதற்காக வந்திருந்தான் சஞ்சய். அனைத்து வேலைகளையும் முடித்தவன் ஓய்வான நேரத்தில் குருவினை அழைத்தான். சுத்தி ஒரு 2 ஏக்கர் நிலம் கிடைக்குமான்னு விசாரிக்க சொன்னனே குரு, விசாரிச்சியா என்று கேட்டான் சஞ்சய். பாஸ், விசாரிச்சேன், அந்த இடம் நமக்கு கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்று கூறினான் அவன். என்னவென்று விசாரிக்க அன்று நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினான் குரு. விழுந்து விழுந்து சிரித்தான் சஞ்சய். சாணியால் அடிச்சாளா, யார் அவள் என்று நினைத்தான். பாஸ் வேணாம் பாஸ், சரியான படிக்காத பட்டிக்காடு, காட்டு பொண்ணு, நீ தன்மையா பேசியிருக்கலாம் என்று கூறினான் சஞ்சய். தன்னுடைய கோட், கூலிங் கிளாஸ், போன் என அனைத்தையும் கழற்றி வைத்துவிட்டு சாதாரண உடை அணிந்திருக்க வழியை குருவிடம் கேட்டுக்கொண்டு சென்றான் சஞ்சய். வயலில் களை பறித்து அவர்களுக்கு ஊதியம் கொடுத்துவிட்டு முகம் கழுவி வந்தவள், யாரோ வர மாதிரி இருக்கே, என்ன அந்த ஜிம்பாய் மறுபடியும் வரானா என்று நினைத்தாள். அருகில் வருபவன் வேறு ஒருவனைப் போல் தோன்ற பாவாடையை சரி செய்தவள் அவனிடம், யார் நீங்க என்று விசாரிக்க, நிலம் பற்றி விசாரிக்க வந்தேன் என்று கூறினான். என்ன உங்க பாஸ் ஜிம்பாய் அடுத்தது உங்களை அனுப்பியிருக்கிறாரா என்று கூறியவளிடம் தன்மையாக பேசினான் சஞ்சய். இல்லைங்க சார், நிலம் விற்பதாக இல்லை என பணிவாக கூறினாள் அவள். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவளை பற்றி குரு கூறியதற்கும் இப்போது அவள் நடந்து கொள்வதும் ஆப்போசிட்டா இருக்கே என நினைத்து கொண்டான். நல்ல உயரம், ரோஸ் நிறம், தெற்றுப்பல், நீளமான முடி என அவளை அளந்தவன், வீட்ல பெரியவங்க கிட்ட பேசணும் என்றான்.
அப்பா அம்மா ஸ்கூல் போயிருக்காங்க சார், அவங்க அந்த வீட்டில் இருப்பாங்களே என்று கூறினாள். இந்த வீட்டில் என்று மச்சி வீட்டை காண்பிக்க, அப்பத்தா மட்டும்தான் இருக்காங்க, அவங்களும் சாயந்தரம் 5 மணிக்கு மேலதான் வருவாங்க என்று கூறினாள். நான் அவங்கள பார்த்துட்டு போகட்டுமா என்று கேட்க, இடத்த விற்கிற ஐடியா இல்லை சார், நீங்க பெரியவங்க கிட்ட பேசணும் அப்படின்னா வேணும்னா அப்பா கிட்ட பேசி பாருங்க என்று கூறினாள் சைத்தன்யா. வயலுக்கு நடுவே கட்டியிருந்த வீட்டினை பார்த்தவன் மெல்லிய தென்றல் காற்று மனதிற்கு இதமாக இருந்தது அவனுக்கு. முன்னாடி நான் போறேன், நீங்க என் பின்னாடியே வாங்க என்று கூறினாள் சைத்தன்யா. ஏன் நான் ஃபர்ஸ்ட் போகக்கூடாதா என்றான் அவன். இல்ல, நீங்கெல்லாம் வயல் வரப்பு மேட்ல நடந்திருக்க மாட்டீங்க, வரப்பு மேல மேடு பள்ளம் இருக்கும், பார்த்து நடக்க தெரியாது இல்லையா, அதான் என்று கூறினாள் சைத்தன்யா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நடப்பேன் என்று கூற, சரிங்க சார், நீங்க முன்னாடி போங்க என்றாள் சைத்தன்யா. தடுமாறி நடந்தவன் ஒரு கட்டத்தில் கால் இடறி விழப்போனவனை பிடிக்கப் போய் அவன் சேற்றில் விழுந்து கிடக்க அவன் மீது குவியலாய் விழுந்து இருந்தாள் சைத்தன்யா. சைத்தன்யாவின் முகம் அந்திவானமாய் வெட்கத்தில் சிவந்து போனது. கையை ஊன்றி எழ சேற்றில் இருந்த முள் அவளின் கையை பதம் பார்க்க எழுந்திருக்க முடியாமல் தவிக்க அவளை சஞ்சய் தூக்கி நிறுத்தினான். என்னங்க, சேற்றிலிருந்து எழுந்திருக்க முடியலையா என்றான் மென் நகையுடன். அவனிடம் தன்னுடைய கையை காட்ட, அச்சச்சோ, பிளட் எவ்வளவு லாஸ் ஆகிட்டு இருக்கு என ரத்தத்தை பார்த்து பதறினான் சஞ்சய். ஒன்னும் இல்லை சார், பரவாயில்ல என திரும்ப அவனுடைய செயின் அவளது நீண்ட கூந்தலில் சிக்கிக் கொண்டது. குனிந்து எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள் அவள். விளக்கெண்ணெயின் மணம் அவனுக்கு என்னென்னவோ செய்ய, சார் எண்ணெய் வாசனை பிடிக்கலையா என்றாள். வாந்தி வராப்ல இருக்கா என்று கேட்க முகத்தை சுளித்து ஆமாம் என்று கூறினான் சஞ்சய். விழுந்து விழுந்து சிரித்தாள் அவள். வீட்டுக்கிட்ட பம்ப் செட் இருக்கு, மோட்டார் போட்டு விடுறேன், அங்க கழுவிக்கோங்க என்றவள், பேசாம குளிச்சிடுங்களேன் என வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். வீட்டினுள் சென்றவள் புது டவல், புது சோப் மற்றும் புது வேட்டி ஒரு ஷர்ட் எடுத்து வந்து கொடுத்தாள். சார் இந்தாங்க என்றவள் மோட்டார் ரூம் செல்ல, ஈரக்கையோட மோட்டார் போடாத என மோட்டார் ரூம் இருக்கும் இடத்திற்கு அவள் பின்னாலேயே ஓடினான் சஞ்சய். ஒரு காய்ந்த குச்சியை எடுத்து பட்டனை அழுத்தி கொண்டிருந்தாள் சைத்தன்யா. படிக்கலனாலும் விவரமா தான் இருக்கிறா என்று மனசுக்குள் நினைத்தான் சஞ்சய். இவள் பாத்ரூமிற்குள் குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்தும் வந்தாள். நானா இது? ஏண்டா சஞ்சய், உங்ககிட்ட எத்தனை பொண்ணுங்க நெருங்கி வருவாங்க, பேசுவாங்க, சாதாரணமா தானே இருக்கும். இவ கூட இருந்த இந்த அரை மணி நேரமும் என் மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இது போல நான் ஃபீல் பண்ணதே இல்லையே என்று நினைத்து கொண்டே தொட்டிக்குள் இறங்கி குளித்து கொண்டிருந்தான் சஞ்சய்.
இவள் தலை குளித்து சுடிதார் அணிந்து தலையில் கொண்டையிட்டு கொண்டு தனது கையில் மருந்திட்டாள். பின்பு இஞ்சி டீ போட்டாள். டீ போட்டு எடுத்துக்கொண்டு வந்தவள், என்ன சார் குளிச்சு முடிச்சிட்டு தொட்டிக்குள்ளேயே இருக்கிறீங்க, வெளியே வரவே இல்லையே என்று கேட்க, எனக்கு இந்த வேட்டியெல்லாம் கட்ட தெரியாது என்றான். உடனே அவள் வேட்டியை எடுத்து எப்படி கட்ட வேண்டும் என்று கட்டி காண்பிக்க வேட்டியை கட்டிக்கொண்டு வெளியே வந்தான் சஞ்சய். சார், வேட்டி சட்டை சூப்பரா இருக்கு உங்களுக்கு என்று கூறியவள் அந்நேரம் அப்பத்தா வர, அப்பத்தா இந்த சார் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா என்று கூறி இஞ்சி டீயை அப்பத்தாவிற்கும் அவனுக்கும் கொடுத்தாள். அங்கு வேலை செய்யும் மாரி அக்காவிடம், அக்கா அந்த சார் ட்ரெஸ்ஸு துவைச்சி காய வச்சிடுங்க என்று கூறி தனக்கும் டீ எடுத்துக்கொண்டு வந்து அமர்ந்தாள். அந்த காஸ்டியூம்ல எப்படி இருந்தா இந்த காஸ்டியூம்ல எப்படி இருக்கா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தான் அவன். சார் என்ன யோசனை என்று கேட்க, இல்ல டீ சூப்பரா இருக்குங்க என்று கூறினான் சஞ்சய். அந்நேரம் சிறுவன் ஒருவன் ஓடி வந்தான். அக்கா செல்வி கத்துரா, அம்மா உன்னை கூப்பிட்டாங்க என்று கூற, அப்பத்தான் குட்டி போடும் போல என்று கூறியவள் மாரி அக்காவை அழைத்து, அக்கா அண்டா நிறைய சுடுதண்ணி வைங்க என்று கூறிவிட்டு, சார் அப்பத்தா கிட்ட பேசிட்டு போங்க என்று தனது வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பி போனாள். பின்பு அப்பத்தா சஞ்சயிடம், ஏப்பா உன் பேர் என்னப்பா என்று விசாரிக்க ஆரம்பித்தாள். அவனுடைய பெயர், தன்னுடைய அப்பா அம்மாவின் பெயர் கூறியதும் அப்பத்தாவுக்கு எல்லை இல்லாத ஆனந்தம். உச்சி குளிர்ந்து நெற்றியில் முத்தமிட்டாள். வயசானவங்க கிராமத்தில் உள்ளவங்க எல்லாம் இப்படிதான் இருப்பார்களோ என்று அவன் லண்டனில் வேலை செய்வது, கல்யாண மண்டபம் கட்டுவது என அனைத்து விஷயங்களையும் கூறினான் அப்பத்தாவிடம். சரி பாட்டி, நான் கிளம்புறேன், சங்கவி கிட்ட சொல்லிடுங்க என்று கூறியவனை பார்த்து, சரி கண்ணு, நீ பார்த்து போயிட்டு வாயா என்று கூறினார் அப்பத்தா. என்ன பாஸ், பேண்ட் ஷர்ட்ல போனீங்க, இந்த ட்ரெஸ்ல வரீங்க? அந்த படிக்காத பட்டிக்காடு என்ன சொல்லுச்சு? உங்களையும் ஏதாவது பிளான் பண்ணி உங்களையும் சாணியால் அடிச்சிட்டாலோ என்று கூற, அவ ரொம்ப நல்ல பொண்ணு குரு, நல்லா தான் பேசினா என்றான் சஞ்சய். சஞ்சய் பேசியதும் அப்பத்தாவிற்கு அப்படி என்ன ஒரு ஆனந்தம், என்னவாக இருக்கும்? அந்த நிலத்தை சஞ்சய் வாங்கினானா? தொடர்ந்து
Gold Coin சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.